வணக்கம், Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ஊடகம் சார்ந்த ஒரு உற்சாகமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு புத்தகத்தை பார்க்க இருக்கிறோம். வெறும் சமீபத்தில் வெளிவந்தது ஊடகம் ஓர் அறிமுகம். இது எழுதியிருப்பவர் பத்திரிகையாளர் திரு MR Jayakrishnan அவர்கள். Thamarai media brothers private limited வெளியிட்டிருக்கிறார்கள். 250 ரூபாய் விலை. மிக நல்ல ஒரு புத்தகம். அதில் பார்த்த உடனே நமக்கு தெரியுது ஊடகம் ஓர் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊடகத்துறைங்கிறது நமக்கு தெரியும், கடந்த சில பத்தாண்டுகளாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது, தொடர்ந்து வளர இருக்கிறது. ஸோ ஊடகம்ங்கிறது அதனுடைய வடிவங்கள் மாறலாம், ஆனால் ஊடகம்ங்கிறது எப்பவுமே தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். மனித வாழ்வினுடைய பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக ஊடகம் மாறிவிட்டது அப்படின்னு தெரியும். சிறியிலிருந்து சின்ன சிறுவர்களிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் இப்போது ஊடகம் என்பது அவர்களுக்கு வேண்டிய ஒன்றாக மாறிவிட்டது. ஊடகத்தோட தான் வளர்றாங்க. இன்றைக்கி எல்லாமே ஊடகம் தான். எல்லா செய்திகளும் ஊடகத்தின் மூலம் தான் தெரிந்து கொள்கிறார்கள். வாழ்க்கையே ஊடகத்தின் மூலம் தான் அமைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. எல்லா தகவல்களையும் தருகிற ஒரு மிகச்சிறந்த ஒரு சாதனமாக ஊடகம் மாறி இருக்கிறது அப்படிங்கிற போது, அப்போ அந்த ஊடகத்தில் எது மாதிரியான பணிகள் இருக்கும், அந்த பணிகளை எப்படி செய்யலாம், ஊடகத்துக்குள்ளே எப்படி நுழைவது, ஊடகத்திலே ஒரு விற்பனராக எப்படி வருவது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளடக்கியதாக வந்திருக்கிறது ஊடகம் ஓர் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இவ்வளோ தூரம் பேசும்போது நமக்கு ஒரு விஷயம் தோணுது, ஊடகம் இந்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கிற, அதற்கு எதற்கு அறிமுகம் அப்படின்னு தோணும் இல்லையா? என்னென்ன ஊடகம் இல்லாமல் எங்கே இருக்க முடியும்? இப்போ வாழ்க்கை அப்படி இல்லை. உலகம் என்பது ஊடகத்துக்குள்ளே அடங்கியிருக்கிறது அப்படின்னா ஊடகம் தான் உலகம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ இதற்கு ஒரு அறிமுகம் அப்படின்னா ஊடகம் என்கிற ஒரு துறையை பற்றிய ஒரு அறிமுகம், சரிங்களா? நமக்கு ஊடகம் அறிமுகமாக இருக்கும், ஆனால் ஊடகம் என்கிற துறை பலருக்கு இன்னும் அறிமுகமாக இருக்காது. அப்போ அந்த ஊடகத்தில் என்னெல்லாம் இருக்குது, அந்த துறைகளில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. நேச்சுரலி இதை எடுத்து சொல்றது ஒரு பத்திரிகை ஆசிரியர், ஒரு ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகை ஆசிரியருங்கிறனால இவர் மிக நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக பார்க்குறோம். MR Jayakrishnan அவர்கள் ஒரு பத்திரிகையாளராக செயல்பட வேண்டும் என்பது பலரின் விருப்பமாக உள்ளது. நிறைய பேருக்கு அது உண்டு, தான் ஒரு பத்திரிகையாளர் வரணும். சில பேருக்கு ஒருவேளை தமிழ் தெரியல அப்படின்னா ஆங்கிலம் சொன்னால் ஜேர்னலிஸ்ட்டு, தான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக வரணும் அப்படின்னு பல பேருக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது. தற்போதைய சூழலில் அதை எளிதாக்கும் வகையில் சமூக ஊடகங்கள் செயலாற்றி வருகிறது. இதுதான் நிறைய பேர் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன்னா இப்போ ஜேர்னலிஸ்ட்டாக வரணும்னா ரொம்ப ஈஸி, ஏன்னா இப்போ சோஷியல் மீடியா ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்து போச்சு, அதனால் இப்போ ஜேர்னலிஸ்ட்டாக வரலாம் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் பத்திரிகை துறையின் அடிப்படை அம்சங்கள் தெரியாமல் பத்திரிகை துறையில் நுழைந்து அதன் புனிதத்தன்மை சிலர் சீரழித்து வருகின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னமும் தெரியல பல பேருக்கு அதனுடைய அந்த சாங்டிட்டி தெரியல, அந்த அந்த பத்திரிகை துறைங்கிறது எந்த அளவுக்கு ஒரு புனிதமானது அப்படின்னு தெரியாமல் சமூக ஊடகங்களையும் பத்திரிகை துறையும் ஒன்றாக பார்த்து கொண்டாங்க. அப்படி இல்லை, நம்முடைய காட்சி ஊடகமாக இருக்கட்டும், பத்திரிகை துறையாக இருக்கட்டும், இதெல்லாம் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு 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 அக்செப்டபிலிட்டி இருக்குது, சரிங்களா? ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, ஒரு ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையில் அவை இருக்கின்றன. சமூக ஊடகங்கள் அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது, யாருக்கு எதிராக சொல்ல வரல. ஆனால் இதுக்கு இங்கே வருகிற போது இன்னும் அதிகமான திறமை தேவைப்படுகிறது, புலமை தேவைப்படுகிறது, அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை தேவைப்படுகிறதுனால அதை பற்றி சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? இந்திய அரசாங்கத்தின் நான்காவது தூணாக செயலாற்றி வரும் பத்திரிகை துறையை நல்வழிப்படுத்திட தேசபக்தி மிக்க இளைஞர்கள் முனைந்து செயலாற்ற வேண்டும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் ஒரு நாட்டுப்பற்றுடன் கூட ஒரு சமூக அக்கறையோடு செயல்படலாமே அப்படிங்கிற தன்னோட மனக்குறையை இதை நூலாசிரியர்கள் எழுதியிருக்காங்க. சரி, இப்போது இந்த செய்தித்துறை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது, செய்தித்துறை இன்று நேற்று உருவான துறை அல்ல, அனைத்து மதத்திலும் செய்தி பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது அப்படின்னு தொடங்குறாங்க. நமக்கே தெரியும். ஏன்னா ஆதி காலத்தில் மதம் தானே இருந்தது, சமயங்கள் தானே இருந்தது, சமயங்கள் மூலம் தானே ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சது. இலக்கியத்திலே கூட முழுக்கும் பக்தி இலக்கியமாக தானே இருந்தது, பக்தி சார்ந்த விஷயங்கள் தானே இருந்தது. திரைப்படம் தமிழ்நாட்டில் வருகிற போது நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்தியாவிலேயே கூட அநேகமாக எல்லாம் புராண படங்களாகவே தான் வந்து கொண்டிருந்தது. சரிங்களா? அப்புறம் சரித்திர படங்கள் வர ஆரம்பித்தன. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்கக்கூடிய சமூக படங்கள்லாம் வர ஆரம்பிச்சன. அப்போ எல்லாத்துக்கும் தொடக்கம் அங்கே தான் இருந்தது. அப்போது அங்கேயே கூட இதெல்லாம் இருந்திருக்கு, ஊடகம் என்பது அப்போதே இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது ஆரம்பிக்கும் போதே ஹிந்து மதத்தில் திரிலோக சஞ்சாரி நாரதர் செய்தியாளராக செய்திகளை அனைத்து உலகுக்கும் எடுத்து சென்றுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு கோணம் தான். ஏன்னா நமக்கு தெரியும், நாரதர் நம்ம பார்த்துருக்கோம், பல திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கோம். நாரதர் என்கிற கதாபாத்திரம் தெரியும். அவர் என்ன வந்திருக்காருன்னா, அவர் ஒரு பத்திரிகையாளருங்கிற அந்த வேலை தான் அவர் பண்ணியிருக்கார். அவர் எல்லா இடத்துக்கும் போய் இங்கே இருக்கிற செய்தியை அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிற செய்தி கொண்டு இன்னொரு இடத்துல சொல்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் அது என்ன தான் ஒரு எதிர்மறை கதாபாத்திரமாக பார்த்தாலும் அது அப்படி இல்லை. ஒரு பத்திரிகையாளர் கடமை தான் நாரதர் செய்திருக்கிறார். அவர் பத்திரிகையாளராக பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல பார்வை, மிக சரியான பார்வையாகவும் தெரிகிறது. இந்த செய்தி பரிமாற்றத்திற்கு மகாவிஷ்ணுவும் பரமசிவனும் செய்தி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயந்தான் அது. அதாவது நாரதர் வந்து செய்தியாளராம், அப்புறம் பரமசிவனும் மகாவிஷ்ணுவும் செய்தி ஆசிரியராம். சரிங்களா? நியூஸ் எடிட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதே போல் ராமாயணத்தில் அனுமன், நமக்கு தெரியும், இங்கேருந்து கணையாழி கொண்டு போகிறாங்க, சீதையை கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற போது அதெல்லாம் ஒரு செய்தி தானே, ஒரு செய்தி பரிமாற்றம் தானே. ஒரு செய்தி இங்கேருந்து ஒரு செய்தியை கொண்டு சென்று அவர்களிடம் சேர்ப்பித்து விட்டு அங்கேருந்து ஒரு செய்தியை கொண்டு இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னும் போது எப்படிலாம் வந்து ஒரு செய்தியாளர் எங்கேருந்துலாம் வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். இதெல்லாம் கூட செய்தியாளரின் பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியாக கிறிஸ்துவ மதத்தில் இயேசுநாதர் இறை செய்தியாளராக கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் தானே ஒரு இறை செய்தி கொண்டு வருகிற இறை தூதனாக பார்க்கிற போது கிறிஸ்துவ மதத்தில் இயேசுநாதர் இறை செய்தியாளராக கருதப்படுகிறார் அப்படி போட்டிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தையும் இப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ சர்வதேச இதழ்கள் அப்படின்னு போட்டுட்டு அது வந்து இன்டர்நேஷ்னல் ஜேர்னலிசம் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்திய இதழ்கள், அதாவது இந்தியன் ஜேர்னலிசம் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெங்கால் கெசட், அந்த கெசட்னா எப்படி வந்து பத்திரிகை எப்படி தொடங்குச்சு, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பெங்கால் கெசட் பற்றி, அதை போட்டிருக்காங்க. பிற இதழ்கள் பத்திரிகை என்று பெயர் வந்தது ஏன் அப்படிங்கிறது இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த புத்தகத்தில் என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்புறம் மேகசின் அப்படின்னு அந்த பெயர் வர காரணம் என்ன. அப்புறம் வந்து பத்திரிகை துறை பணிகள், இது ரொம்ப நல்லா இருக்குது. பத்திரிகை துறை பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பத்திரிகையாளராக இருப்பதனால அவர் அதை தான் அனுபவித்த விஷயங்கள்லாம் நல்லா எழுதியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் தொடர்ந்து என்னெல்லாம் இருக்குது, எது செய்தி, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு அத்தியாயம் இதுதான். What is news, அதுதான் முக்கியம். எல்லாமே செய்தி ஆகிவிடுமா? நாம் சொல்ல நமக்கு தெரிந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டோம்னா செய்தி ஆகிவிடுமா? ஒரு தகவல் என்பது என்ன, ஒரு செய்தி என்பது என்ன அப்படின்னு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதில் தான் தொடங்குறாங்க. எது செய்தி, ஒரு செய்திங்கிறது எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு உண்மையிலே யாருக்கெல்லாம் பத்திரிகையாளராக வேண்டும்ங்கிற ஆசை இருக்கிறதோ விருப்பம் இருக்கிறதோ அவர் இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். செய்தின்னா என்ன, எது முழுமையான செய்தி, அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? என்னெல்லாம் கேட்கணும், என்ன நடந்தது, எப்போது நடந்தது, எங்கே நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யார் நடத்தியது, இது எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கொடுத்தா தான் ஒரு முழுமையான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த துறைக்கு புதிதாக வருகிறார்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு செய்தியாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் செய்திக்கான விளக்கம், அது ஏற்கனவே தெரிந்த விளக்கம் தான், ஆனால் நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதழியல் நெறிமுறைகள்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசம் பல இடங்களில் அவ்வளவாக வெளிப்படாத ஒரு விஷயமாக இது தோணுது. சரிங்களா? நான் ரொம்ப யோசிச்சு தான் சொல்கிறேன்னா, அதனால் எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசம்ங்கிறது பல இடங்கள் நம்மால் காண முடியாமல் போய் கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற போது அது என்னெல்லாம் உண்மையிலே நம்முடைய எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசமில் என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க. பொது அறங்கள்னா என்ன, செய்திகளின் அடிப்படை கூறுகள், அப்புறம் செய்திகளின் இயல்புகள், இதெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்புறம் செய்திகளை சொல்லும் விதம், இதுதான் ஒரு ஜேர்னலிஸ்ட் மிக முக்கியமானது. ஒரு செய்தியை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான். பொன் விதி, ஒரு கோல்டன் ரூல், அது வந்து பொன் விதி அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த கோல்டன் ரூல் என்னங்கிற புத்தகத்தை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் செய்தி வகைகள், எது மாதிரியான செய்திகள் இருக்குது. அப்புறம் 10 வகை செய்தியாளர்கள்னு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அப்புறம் செய்தி களங்கள் என்ன, அப்புறம் செய்தியாளர்களுக்கு தேவையான 100 தகுதிகள். யோசிச்சு பாருங்களேன், செய்தியாளருக்கு ஏதோ ஓரிரு தகுதிகள் நம்ம நினச்சிருக்கோம். இந்த புத்தகத்தில் செய்தியாளர்களுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு மொத்தம் 100 தகுதிகளை பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை படிக்கிற போதெல்லாம் இந்த 100 தகுதிகள் மட்டும் ஒருவரிடம் இருந்து விட்டால் அவரை விட ஒரு சிறந்த செய்தியாளரே இருக்க முடியாதுன்னு தோணுது. அந்தளவுக்கு 100 தகுதிகள் மிக பார்த்து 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 ஒரு பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் செய்தியாளர்கள் பின்பற்ற வேண்டிய குணங்கள், யோசிச்சு பாருங்கள், ஒரு செய்தியாளர் பற்றி இவ்வளவும் ஒரே புத்தகத்தில். அப்புறம் செய்தியாளர்கள் தவிர்க்க வேண்டிய குணங்கள், செய்தியாளர்களுக்கு 10 கட்டளைகள், 10 கமாண்ட்மெண்ட்ஸ் மாதிரி 10 கட்டளைகள். அப்புறம் செய்தியாளர்களுக்கான நுணுக்கங்கள், அதாவது nuances of being a journalist, அது நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறம் தொலைக்காட்சி செய்தியாளர்களுக்கான பொன் விதி, அதாவது கோல்டன் ரூல், அதுவும் நல்லா வந்திருக்கு. அப்புறம் செய்தி சேகரிப்பு கலை அப்படின்னு ஒரு தலைப்பு. யோசிச்சு பாருங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது how to collect, how to gather information or news, அது எப்படி பண்ணுறது அது கொடுத்துருக்காங்க. செய்தியாளர்களுக்கான நுணுக்கங்கள், செய்தியாளர்களுக்கான உத்திகள், அப்புறம் செய்தி எழுதும் கலை. அடுத்தது பாருங்கள், செய்தியை தகவல் சேகரிச்சிட்டோம், செய்தி வந்துச்சு நமக்கு, அது எப்படி எழுதுறது, அது செய்தி எழுதும் கலை, அது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிறாரு. அப்புறம் எப்படிலாம் தலைப்பு கொடுக்கணும், தலைப்புக்கான 5 அம்சங்கள் என்ன, தலைப்புகளை கையாள அரிய யோசனைகள். செய்திக்கான முக்கியமானதே தலைப்பு தானே, அந்த தலைப்பு எப்படி எழுதுவோம், செய்திக்கான தலைப்பு எப்படி எழுதுறது அப்படிங்கிறதான். அப்புறம் செய்தியின் முகப்பு, ஒரு லீடு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஆழமாக உள்ளே போயிருக்காங்க பாருங்கள். நோக்கங்கள், முகப்பு வகைகள், கடைப்பிடிக்க வேண்டிய அம்சங்கள், அப்புறம் செய்தியின் உடல் பகுதி, the body of the news அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேட்டி காணும் கலை, ஆமாம், ஒரு இன்டர்வியூ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு செய்தியாளருக்கு வேண்டிய அத்தனை குணங்களையும் அத்தனை தகுதிகளையும் பற்றிய ஒரு முழுமையான நூல் அப்படின்னு சொல்லலாம். இது தாமரை மீடியா பிரதேச வெளியிட்டிருக்கிறது. பத்திரிகையாளர் திரு எம்.ஆர். ஜெயகிருஷ்ணன் எழுதிய ஊடகம் ஓர் அறிமுகம். மீண்டும் சந்திப்போம்.